இந்த பயணத்தில் மேகாலயால நாங்கள் ஒரு தமிழ் குடும்பத்தை சந்திச்சோம். அவங்க சென்னையிலேருந்து மேகாலயாவுக்கு டூருக்கு வந்திருந்தாங்க. அந்த ஃபேமிலி நாங்களும் ரொம்ப அட்டாச் ஆகி க்ளோஸ் ஆகிட்டோமா. நாங்கள் சென்னை வந்திருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லி இன்வைட் பண்ணி தோசையெல்லாம் ஊற்றி கொடுத்துட்டு பன்னீர் குருமாலாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் டேஸ்ட்டு சும்மா அந்த மாதிரி இருந்துச்சுங்க. அப்புறம் பாட்டி எங்கள் ரெண்டு பேரை கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணி, டே தங்கங்களா சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை பண்ணுங்கடா, பேரம்பேத்தியெல்லாம் பெற்று கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அளவுக்கு க்ளோஸ் ஆகிட்டோன்னா பார்த்துக்கங்களேன். அம்மா அப்பா எல்லாருமே ரொம்ப க்ளோஸ் ஆகி அவங்க பசங்கள்லாம் நம்ம ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாகவே மாறிட்டோம். அப்பாலாம் வீடியோ காலில் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு டாடா பாபே சொல்லிட்டு மறுநாள் வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகை. சென்னையில் அசோக் பில்லர் பக்கத்தில் ஒரு அழகான பள்ளிவாசல் இருந்துச்சு. பயணத்தோட சுவாரஸ்யமே இந்த மாதிரி பள்ளிவாசலை தேடி நாங்கள் தொழுகிறது தான். லடாக்கு, காஷ்மீர், ஹிமாச்சல், உத்தரகாண்ட் எல்லா இடத்துலையும் பள்ளிவாசல் தேடி தேடி போய் தொழுவோம். யூபி பீகாரில் தொழுத அனுபவம்லாம் இப்போ கண்ணு முன்னாடி வந்து போகுது. அதுக்கப்புறம் நாங்கள் மணாலியில் சந்திச்ச மனோஜ் ப்ரோ வந்திருந்தாரு. ரொம்ப நாள் கழிச்சு அவரை பார்க்குறோம். சென்னையில் தான் அவரும் இருக்காரு. மதியம் லஞ்சுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாரா, நாங்களும் போய் பேசிட்டு சாப்பிட்டுட்டு அவர் கூட பழைய மெமரிஸ்லாம் நிறையா பேசிக்கிட்டு இருந்தோம். காமராஜ் இந்த பயணம் என்ன தந்துச்சுன்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த மாதிரி நல்ல உள்ளங்களை எங்களுக்கு அளவற்ற வகையில் அன்பை அள்ளித்தர மாதிரி நிறைய பேரை கொடுத்துருக்கு. அதில் முக்கியமானதான் இவங்க ரெண்டு பேரும். அப்புறம் காமராஜ் சென்னையில் எல்லாரையும் பார்த்து முடிச்சுட்டு நம்ம கிளம்ப வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. சிவாயா கடையிலேருந்து கிளம்ப ஆரம்பித்தோம். சென்டரில் அவங்க நமக்கு சாப்பாடெலாம் வாங்கி கொடுத்துருந்தாங்க. சென்னையில் ட்ரெயினில் போய் சாப்பாடெலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மதுரைக்கு வந்து சேர்ந்துட்டோம். நம்ம மதுரைக்கு வந்த பிறகு தான் ஒரு ஃபீலே இருக்குது, சொந்த ஊருக்கு வந்துட்டோம் அப்படின்னு. சொந்த ஊர் தாங்க என்றைக்குமே சொர்க்கம். ஆனால் இப்போ நமக்கு சென்னையும் சொர்க்கமாக மாறிடுச்சு.